Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவராக இராமலும் பூரணராயும் நிறையுள்ளவர்களாகவும் இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தர் வார்த்தை இப்படியாக சொல்கிறது. யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஒடுக்கப்படுகிற ஒவ்வொருவரும் ஓங்கி வளருவார்கள். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுடைய வளர்ச்சியை விரும்பாத ஒவ்வொருவரும் ஏற்படுத்தக்கூடிய தடைக்கற்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் படிக்கற்களாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றுவார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் மற்ற செயல்களும் உங்களை ஒடுக்கும்படிக்காக அல்ல, உங்களை பலுகி பெருகும்படிக்கே நடந்தேறி வருகிறது. நீங்கள் பலுகி பெருகுவீர்கள். ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.